மேடைக்கு கிறிஸ்டியன், பிரியாணிக்கு முஸ்லிம், ஓட்டுக்கு ஹிந்துவா மாறுற பச்சோந்தி தான் நம்ம பால்டாயில் பாய் உதயநிதி. நான் தம்பி பால்டாயில்னு கூப்பிட்டா அவருக்கு ரொம்ப கோபம் வருது. என்ன பண்றது, நான் பால்டாயில் அடிச்சாலே கூகுள்ல அவர் போட்டோ தான் வருது. யாரோ சூடு சொர்ண இருக்கிற திமுக காரன் போய் உதயநிதி கிட்ட கேட்டிருக்காரு, இப்ப விந்தியா அப்படி கூப்பிடுறாங்களே, நீங்க போய் பேசலாமே, பதில் சொல்லலாமேன்னு. நான் நடிகைக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு தெனாவட்டா சொல்லியிருக்காரு உதயநிதி. உதயநிதி மட்டும் என்ன, உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. எப்படி வந்தது கருணாநிதிக்கும் அவர் குடும்பத்துக்கும் இத்தனை லட்சம் கோடி? சக்கரை தின்ன எறும்பும் சாக்கு தின்ன கரையானும் தான் வந்து சாட்சி சொல்லணும். ஸ்டாலின் ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம் சொல்றாரு. ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்த்தோம்னு சொல்ல முடியுமா? கருணாநிதி கனிமொழியை தவிர எந்த மொழியையும் வளர்க்கல. அந்த கனிமொழியையும் ஸ்டாலின் வளர்க்கல. சிவகாசிக்கு போயிட்டு வர அங்க ஒரு போஸ்டர் பார்த்த, எங்கள் மாமன்னரேன்னு எழுதுறதுக்கு பதிலா திமுக கார எங்க மாமனாரேன்னு போஸ்டர் அடிச்சிருக்கான். முதல்ல திமுக காரனுக்கு தமிழ் கத்து கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் இவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கத்து கொடுக்கலாம். இந்த கொத்தடிமை கும்பலுக்கு அடுத்த தலைவர் வந்துட்டாராமா, சின்னவரா? சின்னவர். அண்ணா சமைச்ச சோத்த திருடி தின்னவர் உன் தாத்தா, அத நல்லா மின்னவர் உங்க அப்பா. அந்த வகையில வேணும்னா இவர் சின்னவர் ஆவார். அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து எண்பது வரைக்கும் நூத்தி இருபத்தி ஏழு படங்கள் நடிச்சாங்க. உச்சத்துல கதாநாயகியா இருந்தாங்க. அம்மா கிட்ட இல்லாத சொத்தா, பணமா, வசதியா? அவங்கள பார்த்து என்னெல்லாம் பேசுறாங்க. ஆட்சிக்கு வந்ததும் சம்பாதிக்கிறதும் சொரல்றதும் திமுகவோட வேலை, அது அதிமுகவோட வேலை இல்ல. நூத்தி இருபத்தி ஏழு படங்கள் நடிச்ச அம்மா எங்க? வெறும் எழுபத்தஞ்சு படங்களுக்கு வசனம் எழுதுன கருணாநிதி எங்க? கருணாநிதி குடும்பத்துக்கு எங்கேருந்து வந்தது இவ்வளவு பணம்? நீங்களே சொல்லுங்க. ஹீரோயினா நடிச்சவங்களுக்கு அதிக சம்பளமா, இல்ல வசனகர்த்தாக்கு அதிக சம்பளமா? ஏழை குடும்பமா இருந்த கருணாநிதி குடும்பம் இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழ்நாட்டையே சொந்தம் கொண்டாடுது. இந்த அளவுக்கு அவங்க எப்படி சம்பாதிச்சாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. கருணாநிதி விட பெரிய எழுத்தாளர் கண்ணதாசன் ஐயா. கருணாநிதி விட ஈ வி கே சம்பத் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் நெருக்கமானவர், திமுக மூத்தவர். கருணாநிதியை வச்சு படம் எடுத்த ஏவிஎம் செட்டியார் அந்த காலத்திலேயே கோடீஸ்வரர். கருணாநிதிக்கு உதவி செஞ்ச புரட்சி தலைவர் உச்ச நடிகர்.
இன்னைக்கு அந்த கண்ணதாசன் குடும்பம், இவி கே எஸ் குடும்பம், பெரியார் குடும்பம், அண்ணா குடும்பம், ஏவிஎம் செட்டியார் குடும்பம் எங்க இருக்கு? கோபாலபுரம் குடும்பம் எங்க இருக்கு? என்ன ஆஸ்தி அந்தஸ்து அதிகாரத்தோட அவங்க வாழ்றாங்க? எங்கேருந்து வந்தது இவ்வளவு சொத்து? பணமே வாங்காம புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் சம்பளம் வாங்காம ஓசியில படம் நடிச்சு கொடுத்தாங்க, எங்கள் தங்கம் படம். அது சூப்பர் ஹிட் ஆனதுனால இந்த கருணாநிதி குடும்பம் திவால ஆகாம இன்னைக்கு இருக்காங்க. இவங்க எல்லாரும் அம்மாவை பத்தி பேசலாமா? எப்படி வந்தது இத்தனை லட்சம் கோடி? எப்படி வந்தது கருணாநிதிக்கும் அவர் குடும்பத்துக்கும் இத்தனை லட்சம் கோடி? சக்கரை தின்ன எறும்பும் சாக்கு தின்ன கரையானும் தான் வந்து சாட்சி சொல்லணும். நம்ம இத்தனை கேள்வி கேட்கிறோமே, இதுக்கெல்லாம் திமுக காரங்க பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. சம்பந்தமே இல்லாம இந்த நியூஸ் எல்லாம் மறையணுன்றதுக்காக, இந்த நியூஸ் புதைக்கணுன்றதுக்காக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு ஏதோ ஒரு மூலையில போய் ஹிந்தியை எதிர்த்து போராடுவாங்க. தெரியாம தான் கேட்கிற, ஸ்டாலின் ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம் சொல்றாரு. ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்த்தோம்னு சொல்ல முடியுமா? கருணாநிதி கனிமொழியை தவிர எந்த மொழியையும் வளர்க்கல. அந்த கனிமொழியையும் ஸ்டாலின் வளர்க்கல. தமிழே தெரியாத ஒருத்தர் தமிழ் மொழிய வளர்க்க போறாரா? நேத்து சிவகாசியில மீட்டிங், சிவகாசிக்கு போயிட்டு வர அங்க ஒரு போஸ்டர் பார்த்தேன். எங்கள் மாமன்னரேன்னு எழுதுறதுக்கு பதிலா திமுக கார எங்க மாமனாரேன்னு போஸ்டர் அடிச்சிருக்கான். முதல்ல திமுக காரனுக்கு தமிழ் கத்து கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் இவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கத்து கொடுக்கலாம். இந்த கொத்தடிமை கும்பலுக்கு அடுத்த தலைவர் வந்துட்டாராமா, சின்னவரா? சின்னவர். அண்ணா சமைச்ச சோத்த திருடி தின்னவர் உன் தாத்தா, அத நல்லா மின்னவர் உங்க அப்பா. அந்த வகையில வேணும்னா இவர் சின்னவர் ஆவார். இந்த சின்னவர்கிட்ட பத்திரிகை நண்பர்கள் போய் மைக்கு நீட்டினா, எனக்கு மதம் எல்லாம் பெரிய விஷயம் இல்ல, எனக்கு எல்லா மதமும் சம்மதம்னு பேசுவாரு. ஆனா கிறிஸ்துமஸ் விழாக்கு போனா நான் கிறிஸ்டியனு, கிறிஸ்டியனா இருக்கிறதே பெருமைன்னு பேசுவாரு. அதே ரம்ஜான் நோன்பு நிகழ்ச்சிக்கு போனா நான் இஸ்லாமியர்களின் சகோதரன், நான் நாகூர் ஹனீஃபா மடியில தான் வளர்ந்தேன்னு பேசுவாரு. அதே தேர்தல் சமயத்துல எங்களுக்கு ஹிந்து மதம் மேல பற்று இருக்கு, எங்க அம்மா கோவில் கோவிலா போவாங்க, நாங்க நிறைய கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம்னு பேசுவாங்க. இப்படி மேடைக்கு கிறிஸ்டியன், பிரியாணிக்கு முஸ்லிம், ஓட்டுக்கு ஹிந்துவா மாறுற பச்சோந்தி தான் நம்ம பால்டாயில் பாய் உதயநிதி. நான் தம்பி பால்டாயில்னு கூப்பிட்டா அவருக்கு ரொம்ப கோபம் வருது. என்ன பண்றது, நான் பால்டாயில் அடிச்சாலே கூகுள்ல அவர் போட்டோ தான் வருது, வேற எப்படி கூப்பிட முடியும்? அவரை நான் ரொம்ப நாளா ஒரு சவால் விட்டுருக்கேன் அவருக்கு. நீட்டு ரகசியத்திலிருந்து உங்க குடும்பம் ரகசியம் வரைக்கும் விவாதிக்க தயாரா, ஒரே மேடையில நேருக்கு நேர் விவாதிப்போன்னு. உங்க கூட விவாதிக்கிறதுக்கெல்லாம் எங்க தலைவர் எல்லாம் தேவையில்லை, நான் போதும் வாங்க விவாதிக்கலான்னு கூப்பிடுறேன். யாரோ சூடு சொர்ண இருக்கிற திமுக காரன் போய் உதயநிதி கிட்ட கேட்டிருக்காரு, இப்ப விந்தியா அப்படி கூப்பிடுறாங்களே, நீங்க போய் பேசலாமே, பதில் சொல்லலாமேன்னு. நான் நடிகைக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு தெனாவட்டா சொல்லியிருக்காரு உதயநிதி. உதயநிதி மட்டும் என்ன, உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. நடிகர்கள் என்ன அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சா? உங்க தாத்தாவை மூணு முறை வீட்டுல உட்கார வச்சவர் எங்க புரட்சி தலைவர் ஒரு நடிகர். உங்க தாத்தாவையும் அப்பாவையும் ஆறு முறை வீட்டுல உட்கார வச்சவங்க எங்க அம்மா புரட்சி தலைவி ஒரு நடிகை. நடிகர்கள் அரசியல் பேசுறது தப்பில்ல, அரசியல் பண்ணிக்கிட்டே தினம் தினம் மக்கள் கிட்ட நடிக்கிறது தான் தப்பு. எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடிக்கிறது விட்டாங்க. ஆனா இந்த திமுக குடும்பம் அரசியல்ல தினம் தினம் நடிச்சுட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வாரிசுன்னு ஸ்டாலின் உருவாக்கி வச்சிருக்கிற இந்த உதயநிதி தான் திமுகவை கெடுத்த வாரிசா இருக்க போறாரு. நீங்க பார்க்கதான் போறீங்க. இதை செய்வோம் அதை செய்வோம்னு மக்களை ஏமாத்தி ஆட்சி பிடிச்ச திமுக மக்களுக்கு எதுவுமே செய்யல. தேர்தல் சமயத்துல நீட் ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும்னு பிரச்சாரம் பண்ணாரு உதயநிதி. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அது என்ன ரகசியம் தம்பி சொல்லுங்க, அதெல்லாம் ரகசியம் சொல்லக்கூடாதுன்றார். பைக்கு பார்த்தா போதும், மேடை ஏறின உடனே ஸ்டாலின் நாங்க எத்தனை சாதனைகள் செஞ்சிருக்கோம் தெரியுமா, சொல்லட்டுமா, நான் சொல்லட்டுமான்னு கேக்குறாரு. கீழே இருந்து யாரோ சொல்லுங்க சார்ன்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு நாள் பத்தாது, சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போறாரு. இவங்கெல்லாம் அரசியல்ல இருக்காங்க. நாங்க உண்மையில எங்க அம்மாவும் அதிமுக ஆட்சி காலத்துல அண்ணன் எடப்பாடியாரோ இந்த தொகுதிக்கு அண்ணன் சத்யா அவர்கள் செஞ்ச சாதனைகளை சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது, ஒரு மாசம் பத்தாது. ஆனாலும் ஸ்டாலின் மாதிரி நான் ஓடி போக மாட்டேன், லிஸ்ட் வச்சிருக்கேன், நான் லிஸ்ட் போட்டு சொல்லுவேன் ரொம்ப முக்கியமான சாதனைகளை மட்டும். நம்ம அம்மா புரட்சி தலைவி தமிழ்நாட்டு மக்களுக்காக கொண்டு வர திட்டங்களை ரெண்டா பிரிச்சுக்கிட்டாங்க. ஒண்ணு மக்களோட வளர்ச்சிக்கான திட்டங்கள், இன்னொன்னு மக்களோட உணர்ச்சிக்கான திட்டங்கள். மக்களோட வளர்ச்சிக்கான திட்டங்கள் தமிழ்நாட்டுல லாட்டரிய ஒழிச்சாங்க நம்ம அம்மா.
மகளிருக்கு அனைத்து போலீஸ் அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்தாங்க நம்ம அம்மா. அம்மா சிமெண்ட், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா உணவகம்னு மக்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சாங்க நம்ம அம்மா. நம்ம அம்மாவோட ஆட்சி காலத்துல தான் Mahindra City, Ford, Hyundai, B M W போன்ற இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டுக்கு வந்தது. பென்ஷன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆதரவில்லா பெண்களோட பென்ஷன் முன்னூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு உயர்த்தினாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து பதினெட்டாயிரம் ரூபாவா உயர்த்தினாங்க. தீயணைப்பு துறையில பெண்களை கொண்டு வந்தாங்க. மழைநீர் சேமிப்பு கொண்டு வந்தாங்க. மினி பஸ் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தொடக்க பள்ளியில உயர்நிலை பள்ளியா மாத்துனாங்க. நானூத்தி ரெண்டு உயர்நிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளா மாத்துனாங்க. தமிழ்நாட்டுல அறுபத்தஞ்சு கல்லூரிகளை கொண்டு வந்தாங்க நம்ம அம்மா. பெண்களுக்கு இலவச பேருந்துன்னு சொல்லி பெண்களை ஏமாத்தின திமுக உண்மையில பெண்கள் பயன்பாட்டுக்கு ஒன்னு ரெண்டு பஸ் கூட விடுறதில்ல. அந்த ஒன்னு ஒரு ஒன்னு ரெண்டு பஸ்ல போற பெண்களை பார்த்து திமுக அமைச்சருங்க ஓசி டிக்கெட்டுங்கன்னு கிண்டல் பண்றாங்க. அவங்க எல்லாம் எங்க அம்மா காலடியில விழுந்து பாடம் எடுத்துக்கணும். எங்க அம்மா இலவசம்ன்ற வார்த்தையை கூட பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க கொடுக்கிற திட்டங்களை விலையில்லா அரிசி, விலையில்லா ஆடு மாடு, விலையில்லா மிக்சி, விலையில்லா கிரைண்டர், விலையில்லா ஃபேனு, நூறு யூனிட் விலையில்லா மின்சாரம் மக்களை கௌரவப்படுத்தியே கொடுத்தவங்க எங்க அம்மா. மக்களோட உணர்ச்சிகளுக்கு மரியாதை கொடுத்து தியாகிகள் பென்ஷன் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தவங்க எங்க அம்மா. கோவில்ல அன்னதானம் திட்டம் கொண்டு வந்தாங்க. ரம்ஜான் நோன்புக்கு நாலாயிரம் டன் அரிசி கொடுத்தாங்க. நாகூர் தர்கா சந்தன கூட்டுக்கு சந்தனம் கொடுத்தாங்க. வேளாங்கண்ணி யாத்திரைக்கு உதவுனாங்க. ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க எட்டு கிராம். பட்டதாரியா இருக்கிற பெண்களுக்கு திருமண உதவித்தொகை ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. பிறந்த குழந்தைக்கு கூட அம்மா பரிசு பெட்டகம் தந்தாங்க. எல்லாத்தை விட பெரிய விஷயம், பொது இடங்கள்ல பால் ஊற்ற தாய்மார்களுக்கு தனி இடம் அமைச்சு கொடுத்தாங்க. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சாங்க. தன்னோட இறுதி மூச்சு வரைக்கும் மருத்துவமனையிலையும் மரண படுக்கையிலும் கூட காவேரி பிரச்சனை என்னாச்சுன்னு விசாரிச்சுக்கிட்டே உசுர் விட்டவங்க அம்மா. அம்மா வழியில நாலு வருஷம் ஆட்சி செஞ்ச அண்ணன் எடப்பாடியாரும் ஒன்னும் கம்மியானவர் கிடையாது. உங்களுக்கு தெரியும், சென்னையில வார்த்தா புயல் வந்தது. ஒரே நாள் சென்னையில ஒரு லட்சம் மரம் சாஞ்சிடுச்சு. தானே புயல் வந்தது, கடுமையான வறட்சி வந்தது. திருவள்ளூர்ல இருந்து தண்ணி எல்லாம் ட்ரெயின்ல கொண்டு வந்து கொடுத்தோம். கொடிய கொரோனா வந்தது.
இந்த இந்தியாவே நாடே முடங்கி கிடந்து நிதி இல்லாத நேரத்துல மக்களுக்கு நிவாரண நிதி கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். கொரோனா காலத்துல மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. பொங்கலுக்கு பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. இன்னைக்கு ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறாங்கன்னா அதுக்கு விதை போட்டவர் அண்ணன் எடப்பாடியார். ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு. அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் எடப்பாடியார் அவர்களையும் அதிமுகவையும் குறை சொல்ற அளவுக்கு திமுக என்ன செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு? இன்னைக்கு உண்மையில தமிழ்நாட்டு நிலவரம் என்ன? அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவாரு, ஒரு சமூகத்தின் வளர்ச்சி அந்த சமூகத்துல வாழ்ற பெண்களோட வளர்ச்சியை வச்சுதான் கணக்கு போட முடியும்னு. உண்மையில தமிழ்நாட்டு பெண்கள் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க இந்த நாலு வருஷத்துல? பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல பெண்கள் எவ்வளவு நிம்மதியா பாதுகாப்பா இருந்தாங்க. இந்த திருட்டு திமுகவோட ஆட்சி காலத்துல பெண்கள் எப்படி இருக்காங்க? பல் முளைக்காத பச்சை குழந்தை கிட்ட இருந்து பல்லு விழுந்த பாட்டி வரைக்கும் எல்லா குற்றங்களும் நடக்குது. இந்த நாலு வருஷத்துல மட்டும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், போக்சோ வழக்குகள் எத்தனை தெரியுமா? இருபதாயிரம் இருபதாயிரம் போக்சோ வழக்கு பதிவாயிருக்கு பெண்களுக்கு எது எதிரான குற்றங்கள். இது திமுகவே கணக்குல கொடுத்த கணக்கு. அதாவது பெண்கள் தைரியமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து பாதிக்கப்பட்டவங்க எஃப்ஐஆர் போட்ட கேஸ் மட்டும் இருபதாயிரம் நாலு வருஷத்துல. அப்போ வெளிச்சத்துக்கு வராம எத்தனை பெண்கள் கஷ்டப்படுறாங்க? எத்தனை குற்றங்கள் அதிமுக ஆட்சி காலத்துல இல்லாம இப்ப மட்டும் எப்படி நடக்குது? எந்த குற்றத்தை பார்த்தாலும் சாதாரண மனுஷன் செஞ்ச குற்றமா இருக்காது, ஒரு மிருகம் செஞ்ச குற்றமா தான் இருக்கும். இதுக்கு காரணம் என்ன? போதை. ஒரு பக்கம் கவர்மெண்ட் சாராயம், ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், அதை விட அதிகமா விற்பனை ஆகிற கஞ்சா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல கடலை மிட்டாய் மாதிரி சுலபமா கிடைக்கிற விஷயம் கஞ்சா. இந்த கஞ்சாவும் போதையும் தமிழ்நாட்டு பெண்களையும் தமிழக குழந்தைங்களையும் மொத்தமா அழிச்சிடுறாங்க. முறத்தை வச்சு புளிய விரட்டின சரித்திரம் இருக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு. ஆனா உண்மையில இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களோட நிலைமை என்ன?
ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்லி பெண்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. உண்மையிலே இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்குன்னா அது தமிழக பெண்கள் போட்ட பிச்சை. ஆனா திமுக என்னமோ திமிர் பிடிச்சு போய் அவங்க ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பிச்சை போடுறாங்கன்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த திமிர் பிடிச்ச திருட்டு திமுகவை இனிமே நம்பாதீங்க. எலெக்ஷன் வரப்போகுது, விதவிதமா விளம்பரம் கொடுப்பாங்க, விதவிதமா டிராமா போடுவாங்க. தயவு செஞ்சு அவங்கள பார்த்து நம்பாதீங்க. அவங்களோட விளம்பரங்களுக்கு விலை போகாதீங்க. இலவசங்களை நம்பாதீங்க, விலை போகாதீங்க. தயவு செஞ்சு தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னா எப்ப தேர்தல் வந்தாலும் ரெட்டாலுக்கு ஓட்டு போடுங்க. நான் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவேன், ஆனா எனக்கு பதிலா அண்ணன் சொன்னாரு, திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்தமா பிரயோஜனமே இல்லை. ஜெய் ஜெயலலிதா எனும் நான், அந்த ஒரு வார்த்தை எத்தனை பேருக்கு உற்சாகத்தை ஊற்ற மந்திர சொல்லு தெரியுமா? மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான உங்க நம்ம அம்மா புரட்சி தலைவி. அம்மா அம்மா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, எங்க அம்மா அப்பா வச்ச பேர் ஜெயலலிதான்றத மறந்து போய் அடையாள பேரான அம்மாவாவே நான் மாறிட்டேன்னு. இது உண்மை. கடைசி மூச்சு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தாங்க வாழ்ந்தாங்க. அதிமுகன்றது சாதாரண இயக்கம் கிடையாது. அம்மா அதிமுக தலைவரா வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் சந்திச்சாங்க. ஆனாலும் உறுதியா இருந்து, உண்மையா இருந்து, நேர்மையா இருந்து ஆயிரம் விழுதுகளோட நிக்கிற மிகப்பெரிய ஆலமரமா வளர்த்துட்டு போயிருக்காங்க அம்மா. அரசியல் ரொம்ப ஈஸின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க. அரசியல் ஒன்னும் ஈஸி கிடையாது. இங்க நிறைய ஆபத்து இருக்கு. அதுலயும் அரசியல்ல இருக்கிற பெண்களுக்கு நிறைய ஆபத்து இருக்கு, நிறைய அவமானங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட அரசியல்ல ஒரு உச்சத்தை ஒரு பெண் தொட்டாங்கன்னா அவங்க எத்தனை அவமானங்கள், அடிகள், வேதனைகள் அனுபவிச்சிருப்பாங்கன்னு நீங்க கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அது எதுவுமே அவங்களோட சுயநலத்துக்காக இல்ல, மக்கள் நலனுக்காக உறுதியாய் நின்னவங்க எங்க அம்மா. இன்னைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மனசார அம்மான்னு கூப்பிடுற இடத்தை சம்பாதிச்சு மறைஞ்சவங்க நம்ம அம்மா. ராஜீவ் காந்தி காலத்திலிருந்து ராகுல் காந்தி காலம் வரைக்கும் எத்தனையோ பழந்தின்னு கொட்ட போட்ட ஜாம்பவானுங்களுக்கு சிம்ம சொப்னமா இருந்தவங்க நம்ம அம்மா.
சமூக நீதிக்கு அடையாளமா இருந்தவங்க நம்ம அம்மா. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்தவங்க நம்ம அம்மா. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மாவோட ஆட்சி காலத்துல நீங்க எவ்வளவு அமைதியா, நிம்மதியா, சந்தோஷமா இருந்தீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதிமுக ஆட்சி காலத்துல உங்களுக்கு விலை ஏத்துனாங்களா? வரி ஏத்துனாங்களா? இன்னைக்கு கழுத்துல இருக்கிறது கவரிங் செயினா, உண்மையான தங்க செயினான்னு தெரியாமலே கழுத்தறுத்துறாங்க. இலவசங்கள் தேவையில்லை மக்களே, உசுர் இருந்தா போதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு. நீங்க மறுபடியும் பாதுகாப்பா இருக்கணும்னா, தமிழக பெண்களை எவனும் தொடாம இருக்கணும்னா, நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா, தமிழ்நாட்டு போலீஸ் மீண்டும் ஹீரோ ஆகணும்னா தயவு செஞ்சு ரெட்டாலைக்கு ஓட்டு போடுங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புற மாதிரி நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். எப்ப தேர்தல் வந்தாலும் ரெட்டாலைக்கு ஓட்டு போடுங்க. தொண்டர்களே, நாலு வருஷத்துல திமுகவோட சாயம் எல்லாம் வெளுத்துடுச்சு. மக்கள் இப்ப மாற்றத்தை விரும்புறாங்க. மக்களை காப்பாத்துறதுக்கு அதிமுக மட்டும்தான் இருக்குன்னு நம்புறாங்க. அவங்க நம்பிக்கையை உண்மையாக்குங்க. மக்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா கொந்தளிச்சு எழுங்க, போராடுங்க, அவங்க பக்கம் நில்லுங்க. மக்கள் கூட நீங்க நின்னா நிச்சயமா மக்கள் உங்க கூட நிப்பாங்க. நம்புங்கள் தொண்டர்களே. கழகம் நமதே, கடமை நமதே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.